வணக்கம் ஆன்மநேய உறவுகளே, நாம் தற்போது சென்னை எண்ணூருக்கு அருகில் அத்திப்பட்டு புதுநகரில் அமைந்துள்ள சாண்டி கோயில் என்னும் சுயம்பு முத்தாரம்மன் ஆலய வளாகத்தில் பன்னெடுங்காலமாய் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் சுயம்பு முத்துலிங்கேஸ்வரர் சித்தரின் மகா குரு பூஜை விழா 9/1/2026 வெள்ளிக்கிழமை மார்கழி மாத உத்திர நட்சத்திரத்தில் நடைபெற்றது. அந்த விழா நிகழ்வினை கண்டு தரிசித்து இந்த தலத்தின் அருட்பெருமையை சற்று அறிந்து கொள்வோம். ஓம் நம சிவாய. அருள் அற்புதம் நிறைந்த சுயம்பு முத்தாரம்மன் சாண்டி திருக்கோவிலுக்கு நாம் செல்வதற்கு சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்தில் இருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் மார்க்கத்தில் எண்ணூருக்கு அடுத்து உள்ள அத்திப்பட்டு புதுநகர் ரயில் நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து ஷேர் ஆட்டோவின் மூலமாக 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சுயம்பு முத்தாரம்மன் சாண்டி திருக்கோவிலை அடையலாம். இந்த ஆலய வளாகத்திலேயே சுயம்பு முத்துலிங்கேஸ்வரர் சித்தரின் ஜீவசமாதி ஆலயமும் அமைந்துள்ளது.
அடியார்களுக்கு வஸ்திரதானம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சுயம்பு முத்தாரம்மன் திருக்கோவில் முகப்பில் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் திருப்பாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதை வணங்கி ஆலயத்திற்குள் சென்றால் அம்பிகை சுயம்பு மூர்த்தமாகவும் அழகு மிளிர்ந்த விக்கிரக ரூபமாகவும் அருள்பாலிக்கின்றார். சாண்டி கோயில் என்னும் சுயம்பு முத்தாரம்மன் திருக்கோவிலில் நவக்கிரக மூர்த்தியரும் தங்கள் துணைவியருடன் தனித்தனி கோவில் கொண்டு அருள்பாலிக்கின்றார்கள். இது வேறு எங்கும் காண முடியாத ஒரு சிறப்பம்சமாகும். சுயம்பு முத்தாரம்மனை தரிசிக்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை புரிகின்றார்கள். சுயம்பு முத்தாரம்மனை மனமுருக வேண்டி தோஷ நிவர்த்தி, திருமண தடை விலகுதல், குழந்தை பாக்கியம் பெறுதல், பதவி உயர்வு, கல்வியில் மேம்பாடு போன்ற பல அருள் அற்புதங்களை இங்கு வரும் பக்தர்கள் பெற்றுச் செல்கின்றார்கள். அக்காலத்தில் தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்ட திரு பிச்சாண்டி என்ற அருளாளர் இவ்விடத்தை குத்தகைக்கு எடுத்து உப்பளம் அமைத்து தொழில் செய்து வருகையில் 1993ஆம் ஆண்டில் அவர் திருப்பதி சென்றிருந்த போது அவருக்கு கிடைத்த அருட்காட்சியின்படி இவ்விடத்தில் சுயம்பு மூர்த்தமாக முத்தாரம்மன் இருப்பதை உணர்ந்து கொண்டார். அவர் உடனடியாக அங்கு வந்து பார்க்கையில் ஒரு இடத்தில் இரண்டு நல்ல பாம்புகள் எதிரெதிர் திசையில் செல்வதை கண்டார். அந்த இடத்தில் மகத்துவம் இருப்பதை அறிந்து தோண்டி பார்க்கையில் அங்கு சுயம்பு முத்தாரம்மன் உட்பட 3 சுயம்பு மூர்த்தங்கள் வெளிப்பட்டது. எண்ணூர் அத்திப்பட்டு புதுநகரில் ஆறு கடலில் கலக்கும் அமைதியான இடத்தில் சுயம்பு முத்தாரம்மன் சாண்டி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலய வளாகத்தில் விநாயக பெருமான், முனீஸ்வரர், புற்று திருக்கோயில் பலவும் அமைந்துள்ளன. இந்த இடத்தில் மகத்துவம் நிறைந்த மகா சித்தரான முத்துலிங்கேஸ்வர சுவாமிகளின் ஜீவசமாதி ஆலயம் அமைந்துள்ளது தனி சிறப்பாகும்.
சுயம்பு முத்துலிங்க சித்தர் சுவாமிகளின் ஜீவாலயம் 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது என தொல்லியல் துறையினரால் அறியப்பட்டுள்ளது. இந்த மகா சித்தரின் அற்புதத்தை உணர்ந்த திருவேற்காட்டை சேர்ந்த 110 வயதை கடந்த ஐயப்பன் சுவாமிகள் தொடர்ந்து இங்கு வந்து இந்த சித்தரை வழிபாடு செய்தும் அன்னம் பாலித்தும் தவம் புரிந்தும் அவரின் பேரருளை பெற்றார்கள்.
இவர் சித்தர் வந்து சுயமா வந்த சித்தர். ஒரு 900 ஆண்டுகளுக்கு முன்ன வந்தாரு. நாங்க 2001ல வந்து இவரை வந்து நாங்க கண்டுபிடிச்சோம். இப்போ உத்திர நட்சத்திரத்துல கண்டுபிடிச்சோம். அதனால அதுல இருந்து வந்துட்டு வருஷா வருஷம் வந்துட்டு அந்த உத்திர நட்சத்திரத்துல வந்துட்டு குரு பூஜை பண்ணிக்கிறோம். இது தொடர்ந்து வந்து நாங்க இது எல்லாம் பூஜை பண்ணின்னு வரோம். பிரதோஷம் எல்லாம் பண்ணின்னு வரோம். நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. நல்ல சக்தி வாய்ந்த இது சித்தர் இவரு. சுயம்பா வந்த சித்தர் அது முத்துலிங்க சித்தர்னு பேரு.
சாமி, உங்க பேர் சாமி?
என் பேர் புருஷோத்தமன். சாண்டி கம்பெனி, சாண்டி முத்தாரம்மன் கோயில், சாண்டி முத்தாரம்மன்.
ஐயா, இந்த சுயம்புநாதர் சித்தர் பீடத்தில் ஒரு இடத்துல இது பெரிய சிவசமாதியான இடம். இந்த சிவசமாதியான இடத்த நாங்கள் வந்து 4 பேர் வந்து பார்க்கும்போது இதில் ஒரு மண்ணு திரடாக இருந்தது. இந்த திரடை நாங்கள் தோண்டி பார்க்கும்போது இந்த சுயம்பு உள்ளே இருந்தது. சுயம்பு இருந்தோடனே எப்படி இந்த சுயம்பு வந்து சொல்லி இந்த திருவேற்காடு ஐயப்ப சாமின்னு இருக்காங்க. அவர் 113 வயசாச்சு. அவரை வர வச்சு இந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா இது சிவசமாதியான இடம், தோண்டுங்க அப்படின்னு பார்த்தா உள்ள சிவசமாதி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஐயர் சாமியெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி இதுக்கு பூசை பண்ண சொன்னாங்க. இது எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்குன்னு எங்களுக்கு அது சரியாக தெரியல. ஆனால் தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் இப்போ 40 வருஷமாக இது வழிபாடு பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்தாங்கன்னா நல்ல தியானம் பண்ணிங்கன்னா நல்லபடியாக அவருக்கு என்ன குரூப் பலன் கிடைக்குதோ அது. இந்த திருவேற்காடு ஐயப்ப சாமின்னு இருக்காங்க. அவர் 113 வயசாச்சு. அவரை வர வச்சு இந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா இது சிவசமாதியான இடம், தோண்டுங்க அப்படின்னு பார்த்தா உள்ள சிவசமாதி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஐயர் சாமியெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி இதுக்கு பூசை பண்ண சொன்னாங்க. இது எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்குன்னு எங்களுக்கு அது சரியாக தெரியல. ஆனால் தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் இப்போ 40 வருஷமாக இது வழிபாடு பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்தாங்கன்னா நல்ல தியானம் பண்ணிங்கன்னா நல்லபடியாக அவருக்கு என்ன குரூப் பலன் கிடைக்குதோ அது.